கம்மிங் எபிசோடுக்குரிய ஒரு சூப்பரான ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வீடியோ வந்துட்டு சூப்பராக இருக்குது, இன்ட்ரெஸ்டிங்காக போய்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு கார்த்தி அவங்க அம்மா பக்கத்தில் உட்காந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த திக்கம் தீபா வந்துட்டு சரி அவர் கால் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் மறுபடியும் கால் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. ஃபோனை எடுக்கல. ஏன்னா தீபா ஆஃப்டர்நூன் வந்து சாப்பிடாம இருக்காங்க இல்லையா, கார்த்தி கூட சேர்ந்து சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு அதனால் வெயிட் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஆனால் கார்த்தி வந்துட்டு மொபைலை காரில் வச்சுட்டு உள்ளே போயிடுறாரு. அதனால தீபா கால் பண்ணுறதை பார்க்க முடியல. சே அவர் என்ன ஃபோனை எடுக்க மாட்டேங்காரு, சரி இன்னும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்குறாங்க. வர மாதிரி தெரியல. அப்படியே சோஃபாவில் போய் அப்படியே கன்னத்தில் கை வச்சு சோகமாக உட்காந்துடுறாங்க. என்ன பண்ணுறது தீபா, உங்களோட சேர்க்கை சரியில்லையே, நீங்கள் என்னதான் வழி மேலே வெளி வைத்து பார்த்தாலும் அங்கே வெளியில் எட்டி பார்க்குற மாதிரி தெரியலையே, அங்கே ரூம்குள்ளேயே இருக்காரு கார்த்தி அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. யோசித்து பார்த்தா இதெல்லாம் ரம்யாவோட பிளான் மாதிரி தான் தெரியுது. இந்த சீன் நடக்கிறப்பே தெரிஞ்சிச்சு. தீபா வந்துட்டு கார்த்தி நானும் ஒன்றா சேர்ந்து சாப்பிட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா கிட்ட சொன்னதுமே ஆத்தாடி ஆத்தா தலையிலேருந்து உச்சங்கால் வரைக்கும் ரம்யா வந்துட்டு அப்படியே தகு தகு தகுன்னு எரிஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த நர்ஸும் வந்துட்டு பேசும்போது ஒரே டவுட்டு தான், உங்கள் அம்மா அப்பா கண்ணை முழிச்சாங்க, ஆனால் இப்போ முழிக்கல, நீங்கள் வேணால் வெளியிலே இருங்க, நான் வந்துட்டு கண்ணை திறந்தா சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்துட்டு பீலா விட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுலேருந்தே தெரிஞ்சு இதெல்லாம் ரம்யாவோட ஆட்டம் தான் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா தான் ஏதோ கோல்மால்தனம் பண்ணியிருக்கு. கார்த்தி வந்துட்டு தீபாவை சேர்ந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காண்டி. அது புரியாமல் கார்த்தி வந்துட்டு ஹாஸ்பிட்டலில் அம்மா பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்காங்க. ஏன் கார்த்தி கொஞ்சம் வந்துட்டு ஹீரோயினையும் பார்க்குற மாதிரி வைக்கலல்ல, ஒரே அம்மா பையன் அப்படின்னு இல்லாமல் கொஞ்சம் வந்துட்டு நம்மளை நம்பி வந்த ஒய்ஃபையும் கேர் பண்ணி பார்த்துக்கிற மாதிரி சீன் வச்சா நல்லா தானே இருக்கும். தீபாக்கு ஒரு ஆபத்து ஏற்படுதுனோடனே அதை கண்டுபிடிக்கிற காட்டுற மும்முரத்தை அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணாலே அவங்க வந்துட்டு இதெல்லாம் பண்ண மாட்டாங்கல்ல அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அடுத்த சைடு வந்துட்டு கார்த்தி அவங்க அம்மா பக்கத்தில் உட்காந்து ஃபீல் பண்ணுறாங்க இல்லையா, அம்மா வந்துருங்க சீக்கிரம் வந்துட்டு நீங்கள் வீட்டில் உட்காரணும், எப்பவும் போல் எங்ககிட்ட பேசணும் சிரிக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் யோசித்து பார்த்துட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு அபிராமி கண் முழிக்கிற மாதிரியே தெரியல. கார்த்தி வந்துட்டு விறுவிறுன்னு அங்கே கோவில் இருக்கு இல்லையா, தீபா பாட்டு பாடினாங்கல்ல அந்த கோவிலுக்கு தான் போகிறாங்க. போயிட்டு அப்படியே சாமியவே வெறிச்சு வெறிச்சு பார்த்த மணிக்கே நின்றுட்டு இருக்காங்க, அம்மா எப்படியாவது சரியாகணும் அப்படின்னு சொல்லிட்டு. கார்த்தி வந்துட்டு அபிராமி கிட்ட கூட சொல்லியிருப்பாங்க இல்லையா, அந்த டைலாக் வந்துட்டு உண்மையே நல்லா இருக்கும். யார் யாரெல்லாம் வாட்ச் பண்ணியிருந்தீங்கன்னு தெரியல. அம்மா எல்லாரும் அவங்கவுங்க பங்குக்கு நான் வேண்டுதல் பண்ணேன் அது இதுன்னு சொன்னாங்க, நான் வந்துட்டு சாமியெல்லாம் கும்பிடலம்மா, நீ தானம்மா எனக்கு சாமி அப்படின்னு சொல்லியிருப்பாங்கல்ல. அதெல்லாம் உண்மையே அந்த மாதிரி டைலாக்லாம் வந்துட்டு நல்லா இருந்துச்சு. இதை யார் ஃபீல் பண்ணியிருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ வந்துட்டு தீபாவுக்கு ஒரு சாமி வந்துட்டு வழிகாட்டினாங்க இல்லையா, அவங்க வந்துட்டு வர்றாங்க. முருகா அப்படின்னு சொல்ல கார்த்தி வந்துட்டு திரும்பி பார்க்குறாங்க. முருகா ஒன்னத்தான் அப்படின்ற மாதிரி சொன்னதுமே கார்த்தி பக்கத்தில் வர்றாங்க. என்னப்பா இது, கண்ணு முழிச்ச அம்மா வீட்டுக்கு எப்போ வருவாங்க, எப்போ நம்ம கூட சிரித்து பேசுவாங்க, எப்போ சகஜமாக நம்ம கூட முன்ன மாதிரி இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கியா, நீ கவலையே படாத அப்படின்னு சொல்ல, உங்களுக்கு வந்து எப்படி தெரியும் அப்படின்ற மாதிரி கார்த்தி கேட்க வர, எல்லாம் உன் கையில் தான் இருக்குது, மனசார வேண்டுதல் வை, உன் அம்மாக்காக வேண்டிக்கிட்டு அந்த கடவுள்கிட்ட வேண்டுதல் வச்சு உன் அம்மாக்காக சாமி கும்பிடு, கண்டிப்பாக அந்த கடவுள் வந்துட்டு உங்கள் அம்மாவை கண்ணை திறக்க வைப்பா, இது நடக்கும், போ முருகா போய் வந்துட்டு வேண்டுதல் வை அப்படின்னு சொல்ல கார்த்தி வந்துட்டு ஒரு மாதிரியே யோசிக்கிறாங்க.
சிரிச்சுக்கிட்டே வந்துட்டு நடக்கும். கண்டிப்பாக உங்கள் அம்மா கண்ணை திறப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாமி கிளம்பிடுறாங்க. இவங்க சொன்ன மாதிரி பண்ணலாம் போல் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி ஒரு மாதிரி சாமி முன்னாடி நின்று வேண்ட ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் கார்த்தி வந்துட்டு என்ன வேண்டுதல் வைக்கிறாருன்னா வந்துட்டு தெரியலை. அதை வந்துட்டு இனி நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கலாம். அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது. அபிராமி வந்துட்டு கண்ணை முழிச்சிட்டாங்க, நம்ம ப்ரோமோலே பார்த்தோம். இனி கல்யாண சீக்வன்ஸ்லாம் நடக்கும்னு வந்துட்டு நினைக்கிறேன். ஏன்னா தாலியவே கழட்டி வச்சுருக்காங்க. தாலி வந்துட்டு சாமி முன்னாடி எல்லாம் பெரியவங்க முன்னாடி தான் வந்துட்டு தாலியெல்லாம் போடுவாங்க. அந்த சீன் வர்றப்போ வந்துட்டு ரம்யாவோட ஆட்டம் ஆரம்பிக்கும்னு சொல்லிட்டு நமக்கு தோணுது. ஏன்னா அந்த தாலி எப்படியும் நான் எனக்கு வர வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு இருந்தாங்கல்ல, அந்த தாலி அடைகிறதுக்கு அது எங்கிட்டையாவது ஒரு குட்டி கலாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பட் கார்த்தி வந்துட்டு அதை எப்படியும் கண்டுபிடிச்சி ரம்யாவை மண்ணக்கவை வச்சிருவாரு. அந்த மாதிரி தான் சீன்ஸ் வரும். இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.